கடல் வளமும் கலை வளமும் விளையாட்டும் கல்வியோடு இணைந்து குறுகிய நிலப்பர பல்லாயிரக்கணக்கான மக்கள் செறிந்து வாழுகின்ற இடமே குருநகர். இக்குருநகரில் சுகாதாரம் ஒரு நிரந்தர பிரச்சினையாக அன்று தொட்டு இந்த வரை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இச்சுகாதார பிரச்சினை பல தரப்பினர், குறிப்பாக அரசோடு இணைந்து பல செயற்திட்டங்களை முன்னெடுத்த போதிலும் சில செயற்திட்டங்கள் வெற்றியளித்தும் சில செயற்திட்டங்கள் தோல்வியடித்தும் இருக்கின்றது. 70 வீதமான மக்கள் மீனவ தொழிலை அடிப்படையாக கொண்டு வாழுகின்ற இக்குருநகரில் வடிகால் சுத்திகரிப்பின்மை தற்பொழுது பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி வருகின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. மக்கள் மத்தியில் இந்த அதிருப்தியை ஏற்படுத்துகின்ற வடிகால் பல மாத காலமாக சுத்திகரிக்கப்படாமை பல பிரச்சனைகளுக்கு வித்தாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக யாழ் நகரப் பகுதியிலிருந்து வருகின்ற கழிவு நீர் கழிவுகள் இந்த பிரதானமான வாய்க்கால் ஊடாக குருநகர் கடலுக்குள் கலக்கின்றது. இந்நிலையில் இப்பகுதி வாய்க்கால்கள் பல மாத காலமாக சுத்திகரிக்கப்படாமையால் குப்பைகள் நிறைந்து செறிந்து கடலுக்குள் தண்ணீர் வெளியேறாதவாறு இவ்வாய்க்கால் தற்பொழுது குப்பை மேடாக காட்சி தருகிறது. இந்நிலையால் பலதரப்பட்டோர் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இவ்வாய்க்காலுக்கு முன்பாக ஒரு பாடசாலையும் அமைந்திருக்கின்றது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றோம். இந்த வாய்க்காலை கடந்துதான் இந்த மாணவர்கள் பாடசாலைக்கு செல்கின்றார்கள். துர்நாற்றத்தை கடந்துதான் பாடசாலைக்குள் மாணவர்களும் வீதிகளிலே மக்களும் நடமாடித் திரிகின்றார்கள். பலதரப்பட்ட அழுக்குகள் நிறைந்த இந்த குப்பைகள் நிறைந்த இந்த வாய்க்கால்கள் சுத்திகரிக்கப்படாமை இரவு வேளைகளில் நுளம்பின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாகவும் பூச்சி புழுக்களுடைய வரவு அதிகரித்து வருவதாகவும் நம்முடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நாம் பலதரப்பட்டோரை அணுகிய போதிலும், குறிப்பாக யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், மாநகர சபை ஊழியர்கள், அதிகாரிகள் என பலதரப்பட்டோரை அணுகிய போதிலும் நமக்கு இந்த பிரச்சனைக்கான தீர்வு இன்று வரை எட்டப்படவில்லை. இந்நிலையில் எம்முடைய மக்களுடைய எதிர்காலம் குறித்து நிரந்தரமான ஒரு தீர்வினை முன்வைத்து தொடர்ந்தும் இந்த வாய்க்கால் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இன்றோடு இந்த சுத்திகரிப்பு நின்று விடாது. தொடர்ந்து இந்த சுத்திகரிப்பினை மேற்கொண்டு எம்முடைய மக்கள் எதிர்காலத்தில் ஆரோக்கியமான சுமூகமான வாழ்வை சுவைக்க தாங்கள் வழி அமைக்க வேண்டும் என்பது குருநகர் மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.